சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது லைகோபின் அப்படின்னு ஒரு சத்து அது அந்த லைகோபின் சத்து தக்காளி பழத்தினுடைய தோலில் இருக்குது மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்பில் இருக்கு மாதுளம்பழத்தினுடைய கருஞ்சிவப்பில் இருக்குது அந்த லைகோபினை வந்து தனியாக பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள்லாம் அதை சேர்க்குறாங்க நான் விளையாட்டாக சொல்லலை நீங்கள் போய் வால்மார்ட் கடைகளில் அமெரிக்க நாடுகளினுடைய வால்மார்ட் கடைகளில் ஓவர் த கவுண்டர் சேல்னு விற்பனைக்கு முன்னால வரிசையில் வச்சுருப்பாங்க அதில் போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான ப்ராஸ்டேட் கேன்சர் அதாவது சிறுநீர பாதையில் ஆண்களுக்கு மட்டும் ப்ராஸ்டேட் கிளாண்ட் இருக்கும் உடலிரவின் போது விந்துவை பீச்சி அடிக்கக்கூடிய செயலை செய்வது அந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் அந்த கிளாண்ட் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே லேசாக வீக்காக வரும் அதனால தான் நம்ம வயசான தாத்தாமார்கள்லாம் இரவில் ஒரு தடவை ரெண்டு தடவை கூட ஒன்றுக்கு போவாங்க அது சாதாரண விஷயம் பினைன் ப்ராஸ்டேட் ஹைபர்ட்ரோ அதுவே கொஞ்சம் ரொம்ப பெருசாயிடுச்சுன்னா சிறுநீர பாதையை போய் அழுத்தும் அந்த சிறுநீர பாதையை அழுத்தும் போது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒன்றுக்கு வரும் பஸ்ஸுக்கு போனோன்னா போய் யூரின் போயிட்டு போவாங்க எங்கே போனாலும் போவாங்க அது நோய் நிலையை கொடுக்கும் அதை தாண்டி அந்த வீக்கம் கட்டியாக புற்றுக்கட்டியாக மாறுச்சுன்னா அது உடல் எல்லாம் பரவுறதுக்கான வாய்ப்பு வரும் ஒரு காலத்தில் இந்தியாவில் அந்த புள்ளி ஓரம் படி பார்த்தீங்கன்னா பிராஸ்டேட் கேன்சர் ரொம்ப ரொம்ப குறைவு உலக நாடுகளிலே இந்தியாவில்தான் இல்லாமல் இருந்துச்சு ஆனால் இன்றைக்கு உயர்ந்து வரக்கூடிய புற்றுநோய்களில் ஆண்களுக்கான பிராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு அந்த ஆண்களுக்கான பிராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்குரிய ஆற்றல் அந்த சிகப்பு நிறம் கொடுக்க கொடுக்கறது நண்பர்களே மாப்பிள்ளை சம்பாவுடைய சிவப்பரிசி இன்னைக்கு நிறைய பேர் சக்கரவியாதிக்காக சம்பா வாங்குறாங்க சக்கரவியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது மாப்பிள்ளை சம்பாவில் புட்டு செஞ்சால் எவ்வளவு நல்லாயிருக்கு மாப்பிள்ளை சம்பாவில் இட்லி தோசை செஞ்சால் சாதாரண அரிசியை விட எவ்வளவு மென்மையாக இருக்குது சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ மென்மையா இருக்குது அப்ப சுவையும் நலமா இருக்கு மருத்துவ குணமும் நலமா இருக்கு அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் அதை சாப்பிடணுமா வேண்டாமா